நீங்கள் என் வார்த்தைக்கு செவிசாய்த்து என் உடன்படிக்கையை கடைபிடித்தால் அனைத்துலகும் என் உடைமையே எனினும் நீங்களே எல்லா மக்கள் இனங்களிலும் என் தனி சொத்தாவீர்கள். விடுதலை பயணம் 19:5. அன்பு ஆண்டவரே, மண்ணுலகும் அதன் நிறைவும் உம்முடையதாக இருந்தாலும் உமது வார்த்தையை கடைப்பிடிப்போர்க்கு நீர் வைத்திருக்கிற ஆசிர்வாதமும் உயர்வும் மேன்மையும் எண்ணில் அடங்காதவையாக இருப்பதை நினைத்து உம்மை துதிக்கிறோம். அன்பு தெய்வமே, இரவும் பகலும் உமது வார்த்தையை தியானித்து இவ்வுலக இன்னல்களை கடந்து உம்மில் மகிழ்ந்திருக்க கிருபை தாரும். எண்ணிலடங்கா பெருமூச்சோடு எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.